Virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே பட்டாசு ஆலையில் வெடி விபத்து, 4 பேர் உயிரிழப்பு. Virudhunagar மாவட்டம் 7000 பண்ணை அருகே பந்துவார்பட்டியில் உள்ள குரு ஸ்டார் என்ற பட்டாசு ஆலையில் இன்று காலை பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. ரசாயன மூலப்பொருள் கலவை செய்யும் போது ஏற்பட்ட வெடி விபத்தில் பணியிலிருந்த 4 தொழிலாளர்கள் உடல் சிதறி பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். மொத்தம் இருக்கக்கூடிய 15 அறைகளில் 3 அறைகள் முற்றிலுமாக தரைமட்டமாகியுள்ளது. விபத்து ஏற்பட்ட பகுதியில் மீட்பு பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். Virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே பந்துவார்பட்டியில் சகாதேவன் என்பவருக்கு சொந்தமான குரு ஸ்டார் என்ற பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. இன்று காலை வழக்கம் போல தொழிலாளர்கள் ரசாயன மூலப்பொருட்கள் கலவை செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் ரசாயன மூலப்பொருள் கலவை செய்யும் பணியில் இருந்த 4 ஆண் தொழிலாளர்கள் உடல் சிதறி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் மொத்தம் இருந்த 15 அறைகளில் இருந்த முதல் 3 அறைகள் முற்றிலுமாக தரைமட்டமாகியதோடு அடுத்தடுத்த அறைகளுக்கும் தீ வேகமாக பரவியிருக்கிறது. இதனால் 7000 பண்ணை பகுதியிலிருந்து விரைந்த தீயணைப்பு துறையினர் வேகமாக தீயை அணைத்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே கடந்த மே 9ஆம் தேதி சிவகாசி அருகே ஏற்பட்ட வெடி விபத்தில் 12 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் தற்போது ஏற்பட்ட வெடி விபத்தில் 4 பேர் உயிரிழந்திருப்பது அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு மட்டுமே 100க்கும் மேற்பட்டோர் பட்டாசு ஆலை வெடி விபத்தில் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவமும் தமிழ்நாட்டில் அரங்கேறியிருக்கிறது. இது தொடர்பாக தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை எதிர்க்கட்சியினர் முக்கிய கேள்வியாக வைத்து வருகின்றனர். முன்னதாக பட்டாசு வெடிவிபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்துக்கு 3 லட்சம் ரூபாய் உதவித்தொகையாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இந்த பட்டாசு ஆலை விபத்து தொடர்பாக விசாரிக்கையில் பந்துவார்பட்டியில் குரு ஸ்டார் ஃபயர் ஒர்க்ஸ் ஆலையில் இன்று காலை பட்டாசு தயாரிப்பதற்காக வேதிப்பொருட்களை கலந்து கொண்டிருக்கும் போது இந்த விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த அறையில் 3-4 தொழிலாளர்கள் மட்டுமே ஒரே சமயத்தில் வேலை பார்க்க முடியும் என்ற சூழலில் 20க்கும் மேற்பட்டோர் ஒரே சமயத்தில் வேலை செய்ததால் கவனக்குறைவாலும் தொழிலாளர்களுக்கு முன் அனுபவம் இல்லாததாலும் வேதிப்பொருட்களை கலக்கும் போது இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த விபத்தில் மாரிசாமி, ராம்குமார், மோகன், செல்வகுமார் ஆகிய 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இந்த ஆலை அச்சன்குளத்தை சேர்ந்த சகாதேவன் என்பவருக்கு சொந்தமானது என்றும் DRO licence பெற்றே இயங்கி வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் முன் அனுபவம் இல்லாத தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்தியது ஏன் எனவும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்தும் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.